நாமெல்லாம் மூன்று வேளையும் சாப்பிடுகிறோம். காலை, மதியம், இரவு. பொதுவாக இரவில் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இரண்டு உணவுகள் டிஃபன் என்று சொல்கிறோமே, அதுதான் இட்லி, தோசை. சிலர் மட்டுமே சப்பாத்தி வாங்கி சாப்பிடுவார்கள். மற்ற இடியாப்பமும் இரவில் சாப்பிடுவார்கள். இட்லி, தோசை, இடியாப்பம். காரணம், அது மூன்றுமே சுவையாக இருக்கும். இட்லி, இடியாப்பம் இவை இரண்டுமே எளிதாக செரித்துவிடும். ஒரு 8 மணிக்கு அவர்கள் சாப்பிடுவார்கள். பொதுவாக இந்த இரண்டு விஷயங்கள் தான். இடியாப்பம் எனக்கு பிடிக்காது, அதை செய்யவும் மாட்டார்கள். இரண்டு அனுபவங்களை நான் சொல்லுகிறேன். ஒரு முறை ஒரு திருமணத்திற்காக கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலைக்கு சென்றோம். இந்த மாப்பிள்ளை அழைப்பிதழ், பெண் அழைப்பிதழ் என்று சொல்வார்கள். அது வந்து அழைப்பிதழ் முடிந்து அழைப்பு வந்து பெண் அழைப்பு வந்து இரவு சாப்பிடு தொடங்குவதற்கு நேரமாகிவிட்டது. 8 மணி கடந்து விட்டது. உடனே நானும் என் மனைவியும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கடை, சுவாமிமலையிலே அருகாமையில் இருக்கக்கூடிய, அது கும்பகோணம் செல்லும் சாலை, இன்னொரு பக்கம் போனால் மயிலாடுதுறை செல்லும் மாற்று வழி அது. அங்கே சென்று இட்லி சாப்பிட்டோம். ரெண்டு பேருமே சுட சுட இட்லி பொடி வைத்திருந்தார்கள். பொடி அதுதான், வேற எதுவும் இல்லை. அதை வைத்து நாங்கள் நன்றாக சாப்பிட்டோம். இதுபோல கல்லணை திருச்சியில் சுற்றி பார்த்துவிட்டு கல்லணைக்கு சென்றோம். கல்லணையில் திருச்சியிலிருந்து கல்லணை, கரிகாலன் கட்டிய அந்த கல்லணை, முதன் முதலில் கட்டிய ஒரு ஆற்றின் குறுக்கே, காவிரியின் குறுக்கே கட்டப்பட்ட ஒரு அணை கல்லணை. கல்லால் செய்ததால் அது கல்லணை என்று பெயர் வந்தது.
நாங்கள் சுற்றி பார்த்துவிட்டு பசி வந்துவிட்டது. எங்கே சாப்பிடுவது என்று இப்படி தேடி பார்த்தபொழுது ஒரு கூத்து கொட்டகை, கூத்து என்று கீத்து கொட்டகை ஒன்று இருந்தது. அங்கே சென்று பார்த்தோம். ஒருவர் இருந்தார். ஏதாவது சாப்பிட கிடைக்குமா என்று கேட்டோம். கேட்டபொழுது உங்களுக்கு எது வேண்டுமானாலும் செய்து தருகிறேன் என்று அவர்கள் இட்லி செய்து கொடுத்தார். தோசை வேண்டும் என்றும் அதையும் செய்து கொடுத்தார். இதெல்லாம் என் மனைவியுடன் நாங்கள் சாப்பிட்டது, இட்லி தோசை. இதுபோல ஒரு முறை ஸ்ரீலங்காவில் நாங்கள் சென்று வந்தோம். நான் எனது ஒன்றுவிட்ட சகோதரர் அவர் கூட சென்று வந்தோம். அங்கே தமிழர்கள் வாழ்ந்த பகுதிக்கு சென்று இருந்தோம். பசி, ஏதாவது கிடைக்குமா என்று கேட்டோம். எதுவுமே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஒருவர் மட்டும் வந்தார். வந்து மாவு இருக்கிறது, அதில் உங்களுக்கு தோசை செய்துகிறோம் என்று அது அந்த மாவை அரைத்து தோசை சுட்டு கொடுத்தார். நாங்கள் 3 பேர் இருந்தோம். கூட முருகன் என்பவர் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் வேலை பார்த்தவர். நாங்கள் 3 பேருமே தோசையை சாப்பிட்டோம். அது செய்து கொடுத்தவர் ஒரு ஆண் தான். அவருக்கு அதுக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. வேறு வழியும் இல்லை. ஏதோ செய்து கொடுத்தார்கள், சாப்பிட்டோம். இலங்கையில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி அது. இதெல்லாம் சில அனுபவங்கள். இதெல்லாம் வாழ்க்கையிலே மறக்க முடியாத தருணங்கள். இரவில் எதை சாப்பிடுவோம், எதை விரும்பி சாப்பிட வேண்டும் என்று தொடங்கி கல்லணை சென்று இலங்கை சென்று இது போல பல இடங்கள் சென்று உணவு சாப்பிட்டது ஞாபகத்தில் நினைவாக இருக்கிறது. சுவாமிமலை முருகன் இருக்கக்கூடிய கோயில். அந்த கோயிலுக்கெல்லாம் நான் மனைவியுடன் சென்று வந்துள்ளேன். இதெல்லாம் என்னுடைய பழைய ஞாபகங்கள், நினைவில் நிலைத்து நிற்கக்கூடிய இந்த நினைவுகள். உங்களுக்கும் அதுபோல வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அதை நீங்கள் இதை காணக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிரலாம். வரவேற்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.